வணக்கம். உடல் எடையை குறைப்பதற்காகவும் உடல் கழிவுகளை வெளியேற்றி டீடாக்ஸ் செய்வதற்கும் நம்மில் பெரும்பாலானவங்க காலையில் எழுந்ததும் வெந்நீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடிப்போம். இப்படி குடிக்கும்போது உடம்புக்கு உடனடி புத்துணர்ச்சி கிடைக்கிறதோடு உடம்பு நீர்ச்சத்துடன் இருக்கிறதுக்கும் உதவி செய்யுது. ஆனால் அதை விடவும் அதிக பயன்கள் அந்த எலுமிச்சம்பழத்தோலை கொதிக்க வைத்து குடிக்கிறதுல இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். லெமன் வேக வச்ச வாட்டர்ல இருந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்குது. வைட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கப் வேக வைத்த எலுமிச்சை நீரிலிருந்து தினசரி வைட்டமின் சி தேவையில் இருபத்தி ஒரு சதவீதத்தை பெற முடியும். அதோடு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் பிளேவனாய்டுகளும் நிறைஞ்சிருக்கு. Vitamin C, vitamin B, potassium, folate ஆகியவை அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேக வைத்த எலுமிச்சை தோல் நீரில் இருக்கிற வைட்டமின் சி மற்றும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க செய்யும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராடி சரும சேதத்தை பாதிப்பதோடு பாதுகாக்கிறது பாதுகாக்கிறதோடு நமக்கு கூடுதல் பொலிவை தருவதிலையும் இது முக்கிய பங்கு வகிக்குது. அதே மாதிரி உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வேக வைத்த லெமன் வாட்டர் மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். இந்த லெமன் வாட்டரில் இருக்கிற பொட்டாசியம் உள்ளிட்ட மினரல்கள் உயர் ரத்த அழுத்தத்தை குறைத்து சீராக வைத்திருக்க உதவி செய்யுது. இதை குடித்த சில நிமிடங்கள்லேயே நம்மளால் மாற்றத்தை உணர முடியும். வைட்டமின் சியில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை பலப்படுத்தும் தன்மை உண்டு. அந்த வைட்டமின் சி வேக வைத்த எலுமிச்சை நீரில் அதிகமாக இருக்குது. இந்த பானத்தை குடிக்கிறது அப்படிங்கிறது சுவாச மண்டலத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யும் தன்மையை கொண்டிருக்கு. குறிப்பாக கோவிட் பெருந்தொற்று போன்ற கடுமையான வைரஸ் தொற்றுகளையும் அழித்து நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க செய்யுது. குடல் ஆரோக்கியமும் ஜீரண ஆற்றலும் சரியாக இருந்துச்சுன்னா தான் அஜீரண கோளாறு, வயிறு மந்தம், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனையை கட்டுப்படுத்தி சீராக வச்சிருக்க முடியும். அதனால் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும் தன்மை இந்த வேக வைத்த எலுமிச்சை நீரில் இருக்குது. அதே மாதிரி தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இந்த வேக வைத்த எலுமிச்சை நீரை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா குடல் மட்டும் இல்லாமல் உடம்பின் எல்லா பாகங்களிலும் இருக்கிற நச்சுக்கள் மற்றும் கழிவுகளை வெளியேற்றி உடம்பை டீடாக்ஸ் செய்யும். உடம்புல இருக்கிற கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படுறதுனால உடம்பின் பிஹெச் அளவும் சீராக இருக்கும். அதே மாதிரி உடல் எடையை குறைக்க தினமும் எலுமிச்சை நீர் குடிக்கிறவங்க அதற்கு பதிலாக இந்த வேக வைத்த எலுமிச்சை நீரை குடிக்கலாம். இது இன்னும் கூடுதலாக எடையை இழக்க உதவும். இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும். இதனால் வேகமாக எடையும் கொழுப்பும் குறையும். அதே மாதிரி வேக வைத்த எலுமிச்சை நீரை குடிக்கிறது உடம்பை புத்துணர்ச்சியாக வச்சிருக்க செய்கிறதோடு நாள் முழுவதும் உடம்பை சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க செய்யும். வேக வைத்த எலுமிச்சை நீரில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், எலக்ட்ரோலைட்டுகள் மற்றும் பிற மினரல்கள் உடம்பை சுறுசுறுப்பாக வச்சிருக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.